வணக்கம் பிரைட் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் அதாவது நீங்க ஒரு அமெரிக்கனா இருந்து இவரோட பார்ன் அமெரிக்கன் நான் பத்தொன்பது வயசுல தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சுங்களா ஆமா நான் வந்து ஆரம்பத்துல வந்து மதுரைக்கு போய் நான் தமிழ் தான் படித்தேன் குரு சிஷ முறை முறையில தான் நான் படித்தேன் ஓகே ஒரு குரு வீட்டில் தங்கி உட்காந்து ஒவ்வொரு நாளும் வந்து அப்பொழுது வந்து படிச்சு படிச்சு எந்த அப்பத்தை நான் வந்திருக்கேன் உந்துதல் என்ன உங்களுக்கு ஏன் ஏன் உந்துதல்

பேசுற மொழி அதை கேட்டோ கேட்டோட ரொம்ப அருமையா இருக்கு அதை கேட்கும் போதுதான் ரொம்ப ஆசைப்படுது ஓ அப்ப உங்களுக்கு அப்ப எந்த வருஷம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குழைந்து நான் தமிழ் படிக்கிறேன் சோ உங்களுக்கு வேற வேற தமிழ் மொழிக்கு எந்த கனெக்ஷன் நண்பர்களை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு ஏன்னா நான் சுத்தமான தமிழ்ல உடனே பேசிட்டு இருக்கேன் அதுதான் பேசலையா நம்ம பண்ணுவேன் ஒரு தமிழ் கத்து கொடுத்த ஆசிரியர்கள் பேராசிரியர் மதுரை தமிழ் பேராசிரியர் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் யுஎஸ்ல கூட வந்து முதற்குளை பட்டம் தமிழ் இலக்கியம் ஸ்டூடெண்ட் தான் அது வந்து தொண்ணூத்தி ஏழு நான் படிச்சிருக்கேன் ரொம்ப ரொம்ப அமெரிக்கா எங்க இருக்கிறீங்க பிறந்து வளர்ந்த இடம் அது வந்து கலப்பாங்க அப்பா அம்மா எல்லாமே அங்கதான் இருக்காங்க அங்கதான் இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்க ஆமா அவங்க எப்படி பாக்குறாங்க நீங்க ஒரு தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு ஒரு தமிழ் பெற்ற திருமணம் செய்து லைக் தமிழ்நாட்டுல சுத்தி இருந்தீங்க கேட்டா நான் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறேன் நான் வந்து தமிழ் மொழியினுடைய வட்டார மொழிகள் கொண்டு வர போறேன் டைலாக்ஸ் கொண்டு வர போறேன் நம்ம ஆச்சரியமா இருக்கு அவங்க எப்படி பாக்குறாங்க அந்த எண்ணம் சொல்லும்போது போது ஆதரிக்கிறாங்க ஆனா எதுக்கு எதுக்குதான் பண்ணணும்ங்கிறது அது ஒரு பக்கம் வந்து வருது

so நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா ஒரு documentary பார்த்து பார்க்கும் முழு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகம் முழுசா நீங்க டிராவல் பண்ணி இருக்கிறீங்க தெற்குல இருந்து வடக்கு வரை ஒரு திருநெல்வேலி எப்படி இருக்கும் கோயம்புத்தூர்ல எப்படி பேசுறாங்க சென்னை எப்படி பேசுறாங்க நடுநாட்டுல எப்படி பேசுறாங்க மத்திய தமிழகத்துல எப்படி பேசுறாங்க ஜப்னா ஆமா ஆஹ் இலங்கையினுடைய பகுதி ஜஃப்னால பேட்டிக்கோலால எப்படி பேசுறாங்க மலேசியா சிங்கப்பூர்ல எப்படி இருக்கு இந்த அளவுக்கு நீங்க கவர் பண்ணிருக்கீங்க எல்லாத்தையும் இந்த அளவுக்கு டிராவல் பண்ணி பார்த்துருக்கீங்க

கலைகள் இருக்குது இது இருக்குது இந்தியாவில் இது மாதிரி ஒரு பத்தாறு மொழியில் பேசினா வேலை கற்றுக்கணும் ஒரு இன்ஸ்பிடேஷன் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ப்ரைன் ஸோ டெல் நைன்டீன் பத்தொன்போது வயது வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மொழியை பத்தி எந்த ஐடியாவும் இல்லை சும்மா ஜீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெரில் இன்ஸ்பயர் ஆகாதீங்க மதுரை வர்றவங்க மொழியை கற்றுக்குறீங்க சரளமா என்ன பேசுகிறீங்க ஒரு தமிழ் பெண்ணை திருமணம் செஞ்சுருக்குறீங்க அமெரிக்காவில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு கிரிக்கெட் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க ரொம்ப சந்தோஷமாக சந்திச்சதில் இந்த காணொடைய டாக்குமெண்ட் ரிட்டிவான என்னுடைய மனமானத்தை வாழ்த்து தெரியுமா ரொம்ப நன்றி Thank you.